நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, 2025ஆம் ஆண்டில் வந்து பிரம்மாண்டமான ஒரு இசையமைப்பாளர்னு பார்த்தீங்கன்னா அது அனிருத் தாங்க சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 திரைப்படத்துக்கு மேலே வந்து கைவசம் வச்சிருக்காரு. ஆனால் அந்த 10 திரைப்படமும் வந்து பிரம்மாண்ட ரீதியில் உருவாகக்கூடிய திரைப்படத்தோட கான்செப்ட்டுங்க. அதாவது ரஜினிகாந்த் அவர்கள், கமலஹாசன் அவர்கள், விஜய் அவர்கள், அஜித் அவர்களோட படங்களை வந்து கைவசம் வச்சிருக்காருங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய விடாமுயற்சி திரைப்படத்துக்குமே வந்து அவருடைய இசையமைப்பு தாங்க பேசப்பட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. மகிழ் திருமேனியுடைய இயக்கத்தில் அஜித்தோடைய நடிப்பில் உருவாகிருக்கிற விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து அனிருத்தோட இசையமைப்பு தாங்க பேசப்படுது. பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 2025 இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருப்பதாக அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குங்க. அதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்தோடைய நடிப்பில் லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் அனிருத்தோட இசையமைப்பில் உருவாகிருக்கிற கூலி திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 2025 வெளியாக இருக்கிற இந்த திரைப்படம் வந்து அனிருத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கைதி 2 திரைப்படத்திலுமே வந்து இந்த ஆண்டு வந்து அவருடைய இசையமைப்பு தாங்க பேசப்படுது. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் அனிருத்தோட இசையமைப்பில் வந்து மே மாதம் வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாகப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனை பார்த்தீங்கன்னா தெலுங்கு ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா BD12 அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தை வந்து கௌதம் தின்னரியோட இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா அனிருத்தோட இசையமைப்பில் தாங்க உருவாயிருக்குது. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய நடிப்பில் விக்ரம் 2ன்னு சொல்கிற திரைப்படம் வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து உருவாக இருக்குதுங்க. அந்த திரைப்படத்துக்குமே வந்து அனிருத்தோட இசையமைப்பு தாங்க பேசப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து LIK love insurance company அப்படின்னு சொல்கிற பிரதீப் ரங்கநாதனுடைய இயக்கத்தில் அவருடைய நடிப்பில் உருவாகக்கூடிய இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அனிருத்தோட இசையமைப்பில் தாங்க உருவாக இருக்குது இந்த திரைப்படமும் வந்து. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கௌதம் தின்னரி அவருடைய இயக்கத்தில் தெலுங்கு ரீதியில் மந்திரம்னு சொல்கிற திரைப்படத்துலையுமே வந்து இயக்குனராக வந்து அனிருத்தை வந்து புக் பண்ணியிருக்காங்க. SK 23 திரைப்படத்தில் வந்து AR முருகதாஸோட இயக்கத்தில் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்காருங்க. அந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனிருத்தோட இசையமைப்பில் தாங்க உருவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தமிழ் ரீதியில் வந்து சியாம் குமார் எம் அவருடைய இயக்கத்தில் ஆக்கோ அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து அனிருத்தே நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அந்த திரைப்படத்திலுமே வந்து அவர் தாங்க நடிகராகவும் இசையமைப்பாளராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 திரைப்படத்தில் வந்து இசையமைப்பாளராக வந்து அனிருத் அவர்களை வந்து புக் பண்ணியிருப்பாங்க. நெல்சன் திலீப் குமாரோட இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. தற்போதைக்கு ஜெயிலர் திரைப்படத்தோடைய அந்த படத்தோடைய ஃபஸ்ட்டு அப்டேட் வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்துருந்தாங்க. அந்த படத்தோட மியூசிக்குமே வந்து பயங்கரமாக வந்து அனிருத் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனிருத் மற்றும் நெல்சன் சேர்ந்து ஒரு காமெடி கலக்கல் வந்து அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்போதைக்கு ஜெயிலர் 2லுமே வந்து அனிருத்தோட இசையமைப்பு தாங்க பேசப்பட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா SK 23 சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் உருவாகியிருக்கிற திரைப்படம் வந்து 23 திரைப்படங்க. அவருடைய AR முருகதாஸோடைய இந்த இயக்கத்தில் இந்த திரைப்படம் உருவாகிருக்குது. இந்த திரைப்படத்துக்கு வந்து அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பு தாங்க பேசப்படுவதாக சொல்லியிருக்காங்க.
அதனைத் தொடர்ந்து தளபதி 69 அப்டேட் வந்து ஹெச் வினோத் வந்து கொடுத்து கொண்டு வராருங்க. அந்த படத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா விஜயோட நடிப்பில் உருவாகியிருக்க திரைப்படத்துக்கு வந்து இசையமைப்பாளராக வந்து அனிருத் தாங்க இசையமைப்பாளராக இருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து தமிழ் ரீதியில் பார்ட்டி அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து பாடகராக வந்து வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து அவரோட இசையமைப்பு இல்லைங்க, பாடகராக வந்து அவர் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து இது பண்ணியிருக்காருங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு ஓப்பனிங்கில் வந்து 10 திரைப்படத்துக்கு மேலே வந்து கைவசம் வச்சிருக்காரு. 10 திரைப்படத்துக்கு மேலே வந்து வேறு இசையமைப்பாளர்கள் வந்து கைவசம் வச்சிருந்தாலுமே வந்து விஜய், அஜித், கமலஹாசன், ரஜினிகாந்த் என மிகப்பெரிய நடிகர் பட்டாலுமே நடிக்கக்கூடிய திரைப்படத்தில் வந்து இசையமைப்பாளராக கைவசம் வைக்கப்பட்ட இசையமைப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது அனிருத் தாங்க நம்ம சொல்லி ஆகணும்.